அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். இந்த பொங்கல் விழா அப்படிங்கிறது தமிழர்களோட பண்பாடை குறிக்கக்கூடிய முக்கியமான ஒரு விழா அப்படின்னு எல்லாருக்கும் தெரியும். சூரிய பகவானுக்கும் கால்நடைகளுக்கும் நன்றி தெரிவிக்கும் முக்கியமான விழா இந்த பொங்கல் விழாங்க. இது பார்த்திங்கனாக்கா நான்கு நாட்கள் கொண்டாடப்படும். முதல் நாள் வந்து போகி பண்டிகை, அடுத்தது தை ஒன்றன்று தை பொங்கல் பொங்கல் விழா, அதுக்கு மறுநாள் வந்து மாட்டு பொங்கல், அதுக்கப்புறம் பார்த்திங்கனாக்கா காணும் பொங்கல். தொடர்ந்து ஒரு நாலு நாள் வந்து சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய, மகிழ்ச்சியையும் ஆனந்தத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு முக்கியமான விழா இந்த பொங்கல் விழா. புது அரிசியில் பொங்கல் வச்சு பொங்கி வழியும் அந்த பாலை பார்த்துட்டு பொங்கலோ பொங்கல் அப்படின்னு முழங்குவாங்க பார்த்தீங்களா? அது பார்த்திங்கன்னா நம்மளோட வளம் பெருகி குடும்பத்தோடு நம்ம கொண்டாடுற சிறப்புகளையும் அது குறிக்குது. நம்ம வாழ்க்கை நல்ல ஒரு சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறதையும் அது நமக்கு தெரியப்படுத்துது. ஆடி மாதத்தில் விதைச்சி தை மாதத்தில் அறுவடைக்கு தயாராகும் பயிர்களை விளைச்சலை கொண்டாடுற முக்கியமான ஒரு விழா இந்த பொங்கல் விழா. இந்த தித்திக்கும் பொங்கல் திருநாள் அன்று நீங்கள் முக்கியமாக செய்ய வேண்டியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, இந்த பொங்கல் வந்து வியாழக்கிழமையில் வருது. குரு பகவானுக்கும் அதே மாதிரி குபேரருக்கும் மிக உகந்த நாள் இந்த வியாழக்கிழமை. அதனால் இந்த வியாழக்கிழமையை நீங்கள் மிஸ் பண்ணிடாமல் குரு பகவானையும் குபேர பகவானையும் வேண்டிக்கிட்டு இதை மட்டும் நீங்கள் செஞ்சுடுங்க. இதை வியாழக்கிழமையில நீங்கள் செய்கிறதுனால உங்களுக்கு அந்த வருஷம் முழுவதும் உங்களுக்கு நல்ல செல்வ வளம் கிடைக்கும், பொண்ணும் பொருளும் சேரும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அதனால் கண்டிப்பாக இதை மட்டும் நீங்கள் செஞ்சுடுங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, தை ஒன்று வியாழக்கிழமை பொங்கல் அன்னைக்கு குபேர பகவானையும் குரு பகவானையும் நீங்கள் வேண்டிக்கிட்டு ஒரு பதினோரு ரூபா, அதாவது பத்து ரூபா காயினும் ஒரு ரூபா காயினும் இருக்கலாம், இல்லை பத்து ரூபா நோட்டும் ஒரு ரூபா காயின் கூட இருக்கலாங்க. ஒரு மஞ்சள் துணியில் கட்டி நீங்கள் இதை சுவாமி அறையில் வச்சுடுங்க. வச்சுட்டு உங்களோட வழிபாட்டை செய்யுங்க. கண்டிப்பாக நீங்கள் இதை இந்த வியாழக்கிழமை அன்னைக்கு செஞ்சுடுங்க. மிக உகந்த நாள். அதுவும் இந்த தை ஒன்று பொங்கல் அன்னைக்கு இதை செய்யறதுனால உங்களுக்கு வாழ்க்கையில் அத்தனை வளங்களும் கிடைக்கும். மேலும் மேலும் பொண்ணும் பொருளும் உங்களுக்கு சேர்ந்துக்கிட்டே இருக்குங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆண்டு முழுவதும் உங்களுக்கு ஒரு நல்ல ஆண்டாக, வளமான ஆண்டாகவே அமையும். இந்த முடிச்சு பூஜை அறையிலே இருக்கட்டும். நீங்கள் மறுநாள் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு இதை எடுத்து உங்களோட பீரோவில் நீங்கள் பணம் வைக்கிற அந்த பீரோவில் வச்சுடுங்க. இது ஒரு வருஷம் கூட அப்படியே இருக்கலாங்க. இது அடுத்த வருஷம் இதே நாளில் நீங்கள் வந்து எடுத்துகிட்டு போயிட்டு உண்டியலில் நீங்கள் சேர்த்துருங்க. அது வரைக்கும் அது வந்து உங்கள் பீரோவில் இருக்கட்டும். பதினஞ்சு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வியாழக்கிழமை அன்னைக்கு பொங்கல் வைக்க நல்ல நேரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா காலை ஏழரை டு எட்டரை நல்ல நேரம். அதை விட்டுட்டிங்கனாக்கா அடுத்தது காலையில் பத்தரை டு பதினொன்று இது அடுத்த நல்ல நேரங்க. இதில் வைக்கலாம். அல்லாட்டி மதியம் பன்னெண்டு டு ஒன்று இதுக்குள்ளே நீங்கள் பொங்கல் வச்சிடுங்க.
வச்சுட்டு நீங்கள் ஒன்றரை மணிக்குள்ளே சாம்பிராணி போட்டு சாப்பிட்ருங்க. ஒன்றரை மணி வரைக்கும் தாங்க நல்ல நேரம் இருக்குது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னாக்கா பதினஞ்சு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பொங்கல் அன்னைக்கு யமகண்டம் எப்போ வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா ஆறு டு ஏழரை, காலையில் ஆறு டு ஏழரை யமகண்டம். ராகு காலம் பார்த்தீங்கன்னாக்கா ஒன்றரை டு மூணு. இது கண்டிப்பாக ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. இந்த ராகு காலத்துக்குள்ளே நீங்கள் சாம்பிராணி போட்டு முடிஞ்ச வரைக்கும் சாப்பிட்ருங்க. பதினாறு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வெள்ளிக்கிழமை அன்னைக்கு மாட்டுப் பொங்கல் வைக்க நல்ல நேரம் எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா காலையில் ஒம்பதரை டு பத்தரைங்க. இது வந்து நல்ல நேரம், இந்த நேரத்தில் வைக்கலாம். அப்படி இல்லைனாக்கா மதியம் ஒன்றரை டு ரெண்டரை இந்த நேரத்தில் நீங்கள் பொங்கல் வைக்கலாங்க. அதே மாதிரி பதினாறு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வெள்ளிக்கிழமை அன்னைக்கு ராகு காலம் எப்போ வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா பத்தரை டு பன்னெண்டுங்க. அதே மாதிரி யமகண்டம் எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூணு டு நாலரை. இந்த ரெண்டு நேரத்தையும் கண்டிப்பாக ஞாபகம் வச்சுக்கிட்டு அதுக்கு தகுந்தாற் போல் நான் சொன்ன நல்ல நேரத்தில் நீங்கள் பொங்கல் வச்சு மாடுகளை வழிபாடு செய்யுங்க. மாட்டு பொங்கலுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா காணும் பொங்கல், அதாவது பொங்கலோட இறுதி நாள் பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப நம்ம விமர்சையாக கொண்டாடுவாங்க. உற்றார் உறவினர்களோடு சேர்ந்து சந்தோஷமாக வெளியில் போகிறது, குடும்பங்களோட சேர்ந்து ஜாலியாக இருக்கிற, மகிழ்ச்சியாக உற்சாகமாக இருக்கிற அந்த கடைசி நாள் வந்து பொங்கலோட கடைசி நாள் வந்து இந்த காணும் பொங்கலுங்க. போகியலிலிருந்து இந்த பொங்கல் திருநாள் நான்கு நாட்களையும் ரொம்ப சந்தோஷமாக கொண்டாடுங்க. சூரிய நாராயணனை வழிபடுங்க. அதே மாதிரி மறுநாள் வந்து மாட்டு பொங்கல் அன்னைக்கு மாடுகளை வந்து நன்றி சொல்லுங்கள், மாடுகளுக்கு நன்றி சொல்லுங்கள், மாடுகளை வணங்குங்க. அதே மாதிரி காணு பொங்கல் அன்னைக்கு உற்றார் உறவினர்களோட சந்தோஷமாக கூடி மகிழ்ச்சியாக இருங்க.
உங்கள் உள்ளத்திலும் இல்லத்திலும் மகிழ்ச்சி பொங்கட்டும். இந்த தை மாதம் உங்களுக்கு மிகவும் சிறப்பு வாய்ந்த மாதமாக அமையட்டும். இந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ்
நல்ல வளமான வாழ்க்கையாக பொன்னும் பொருளும் சேர்ந்து கொண்டே இருக்கக்கூடிய ஆண்டாக அமைய இறைவனை பிரார்த்திக்கிறேன். சீரோடும் சிறப்போடும் அனைவரும் வாழ வாழ்த்துகிறேன். பெரியவர்களை வணங்கி மகிழ்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுனாக்கா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. நான் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். இந்த வீடியோ பார்த்த அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றி.